Bakthi talk என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. எல்லாம் வல்ல ஈஸ்வரின் அருளாலே இந்த வார பலன் நமக்கு நல்லபடியாக அமையட்டும். 25 ஆகஸ்டிலிருந்து 31 ஆகஸ்ட் வரைக்கும் உள்ள இந்த பீரியட். வணக்கம் சிம்மம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே உத்தர நட்சத்திரத்திலிருந்து அனுஷ நட்சத்திரமான விருச்சிக ராசி வரைக்கும் சந்திர பெருமான் இந்த வாரம் பிரயாணம் செய்ய போகிறார். உங்கள் ராசியிலே சூரியன் ஆட்சியிலே அமர கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். நார்மலாக அந்த தலைக்குள்ளே சூரியன் இருந்தால் கொஞ்சம் நோய் அப்படின்னு சொல்லுவோம், பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். மனசில் எரிச்சல், கோபம், மாத்திரம் எல்லாத்தையும் கொண்டு வந்து மாற்றி மாற்றி வைப்பார். நான் தான் பெரியவன் ஒரு மாற்றங்கள் கொடுப்பார். இந்த சிக்கல் கொஞ்சம் நோயாக மாறும். கேது ஏற்கனவே உட்கார்ந்துருக்கிறது, இப்போ சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம்ங்கிறனாலே புத்தி ஞானக்காரகன் பேர் வாங்கினா ஞானம் இல்லாமல் போயிடுவார், புத்தி குறைய ஆரம்பித்து விடும். சந்திரனும் சேர்ந்திருந்தால் ஒரு மயக்க நிலையில் ஒரு 2 நாள் இருப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவு வரும். விருச்சிக ராசிக்கு உள்ளார இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரத்து வரைக்கும் இந்த சந்திர பகவான் போகிறதுனாலே இந்த செவ்வாயானவர் விருச்சிகத்துக்குரியவர் கன்னிராசியிலே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த கன்னிராசியிலே அமர்ந்த செவ்வாய் தன்னுடைய பார்வையாலே உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான மீனராசியை பார்க்கிறார். அங்கே சனி பகவான் இருக்கிறார். 9ஆம் இடத்தையும் பார்க்க போகிறார், மேஷ ராசியும் பார்ப்பார், தனுசு ராசியும் பார்க்க போகிறார். அப்போது 5, 7, 8 இதெல்லாம் பார்வையில் மாட்டிக்கும். 8 9 5 8 9 அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்துலேருந்து வரும். 2 5 8 9 அப்படின்னு வரும். இந்த மாதிரி பார்வை பலத்தை செவ்வாய் பார்ப்பதனாலே பண வரவு எதிர்பாராத இடங்களிலிருந்தும் வரும், தந்தை மூலியமாக விஷயங்களிலும் வரும், குழந்தைகள் மூலியமாகவும் சில விஷயங்களில் லாபங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது இண்டிகேட்டிவாக தெரியுது. குரு தன் பார்வையாலே லாபம் அப்படிங்கிற இடமான மிதுன ராசியிலிருந்து பார்க்கிறார் இந்த 5ஆம் இடமான தனுசு ராசி.
தன் பார்வையாலே 3ஆம் இடமான துலா ராசியை பார்க்கிறார். அதுபோல் உங்கள் ராசியின் 7ஆம் இடமான கும்பராசியும் பார்க்கிறார். அப்போ 3 7 5 அப்படி 5 7 அப்படின்னு வச்சுருந்தோம்னா இங்கேயும் குருவின் தன்மை லாபத்தை பெற்றுத்தரும். 3 5 7 11. காமம் அப்படின்னுவோம். நம்ம என்ன நினைச்சோமோ அந்த நினைச்சதை சாதிக்கணும்னு எண்ணம் இருக்கும் இல்லையா, அந்த எண்ணம் ஈடேறுவதற்கான வாய்ப்புகளை இந்த குருவின் அருள் பெற்றுத்தரும். அதனால் ஒரு நல்ல மூமெண்ட்டை அழகாக இந்த கிரகங்கள் அமைத்து கொடுத்திருக்கிறது. சந்திரனின் கோச்சாரம் அதுக்கேற்ற மாதிரி பலனாக உங்களுக்கு மாறி வரும். ஸோ அப்போது உங்களுக்கு ஒரு நல்ல பில்டிங் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி அழகாக பில்ட் பண்ணி கொடுத்துரும். சிம்பிளாக இந்த வாரத்தை கொஞ்சம் எஃபர்ட் போட்டு செஞ்சீங்கன்னா போதும், தொழிலிலே வளர்ச்சி கிடைத்துவிடும். வேலை இல்லை என்ற அன்பர்களுக்கு வேலை தேடுவதில் கொஞ்சம் புல் அண்ட் புஷ் போட்டுக்கிட்டால் போதும், கிடச்சிரும். என்ன தெரியலேன்னு முதல்ல தெரிஞ்சு கொண்டால் தெரிவது தெரிந்துவிடும். அதனால் தெரியுது என்ன இல்லை தெரியலேன்னு முதல்ல அதை புரிஞ்சுக்கொள்ளுங்கள். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிளாரிட்டி கிடச்சிரும். இந்த மைண்ட் செட் கிளியராக இல்லைங்கிறதுனால தான் பிரச்சனை உங்களுக்கு. அந்த மைண்ட் செட்டை கிளியர் பண்ணிக்கிங்கன்னா புத்தி அப்படிங்கிற கேது நமக்கு குறைவாக இருக்கான்னு பார்த்துட்டோம். அதனால் கொஞ்சம் அதை மட்டும் சரி பண்ணிட்டீங்கன்னா போதும். சிக்கல் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை. அதனால் சிக்கல் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுவும் 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தனால் மருத்துவ செலவுகள்லாம் உண்டு. ஓவர் கம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கணும் இல்லையா? அந்த ஓவர் கம் பண்ணுற சூழ்நிலையை இந்த கிரகங்களின் மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தும். செவ்வாயின் அங்காரக ஜெயந்தி 25ஆம் தேதி அவசியம் முருகப்பெருமானுக்கும் நரசிம்ம பெருமானுக்கும் மலர்களாலும் அர்ச்சனை செய்வது, அவரை பிரார்த்தனை செய்வது நல்லது. கடன் தொல்லை விட்டு விலகுவதற்கு வாய்ப்புகள் கொடுக்கும். விநாயகப் பெருமானின் சதுர்த்தி அன்று கடனின் ஒரு பங்காவது நீங்கள் குறைக்க ஆரம்பிச்சிங்கன்னா மலை போல் இருந்த கடன் பனி போல் விலகிவிடும் என்ற கூற்றையும் புரிந்து கொள்ளுங்கள். 4 6 என்ற அதிர்ஷ்ட எண் துணை புரியட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய செவ்வாய், உங்கள் ராசியின் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசியிலிருந்து பிரயாணம் செய்யக்கூடிய சந்திரன், சிம்மராசியிலிருந்து விருச்சிக ராசி வரைக்கும் உத்தர நட்சத்திரத்தில் அனுஷ நட்சத்திரம் வரைக்கும் இந்த வாரம் நமக்கு சந்திரனின் பிரவேசம் இருக்கிறது.
செவ்வாயின் பார்வையானது உங்கள் ராசியினுடைய 4ஆம் இடமான மண் மனை வாகனம் என்ற இடத்திலே பதிகிறது. மாத்ருஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல. அந்த இடத்திலேயே குருவின் பார்வையும் இருக்குது, சனியின் பார்வையும் இருக்குது. அப்போ தாயாரின் உடல்நிலையிலே சில மாற்றங்கள் வருவதற்கும் அவருடைய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவதும், தாயின் விஷயத்தில் வரக்கூடிய சொத்து விஷயங்கள் உங்களுக்கு வருவதற்கும், அதன் ரிலேட்டடாக சில குழப்பங்களும் சில ஃப்ரிக்ஷன்ஸும் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடத்துக்கு உரியவனான இந்த செவ்வாய் அப்படிங்கிறதுனால எழுத்துக்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து படித்து பண்ணிக்கிறது நல்லது. புத்தி குறைவினால் வரக்கூடிய தடுமாற்றங்கள் உங்களை ஏமாற்றிவிடும். அப்படிங்கிறதுனால அனுபவம் வாய்ந்தவர்களிடம் காட்டி அதை வெட்டிங்னு சொல்லுவோம், அந்த மாதிரி கரெக்டாக பார்த்து கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் கையெழுத்துக்கள் எல்லாம் போடுவது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டங்களிலே அவசியம் ஜாமீன் கையெழுத்து போடுவது, ஈவன் விட்னஸே போடுவது கூட வேண்டாம். அடுத்தவருடைய விஷயத்துக்கு தலையிட்டு நான் பொறுப்பு அப்படிங்கிற வார்த்தை நீங்கள் கொடுக்க வேண்டியிருந்தால் அவசியம் அதை தவிர்த்து விடுங்கள். தேவையில்லாமல் அதை போய் வாய் கொடுத்து மாட்டிக்கிடாதீங்க. இதெல்லாம் சிக்கலை பெரிதாக்கிவிடும். உங்களுக்கு வம்பு வழக்குகளில் மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சுக்கிரனின் புதனின் பார்வையானது 5ஆம் இடமான மகர ராசி மேலே விழுது. அப்போ மகர ராசியில் இருக்கக்கூடிய இந்த பார்வை குழந்தைகள் விஷயத்தில் நல்ல புது குதூகலமான விஷயங்களும் யோகங்களையும் கொடுக்கக்கூடியதாக அமையும் அப்படின்னு தெரியுது. ஏன்னா லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார். அப்போ லாபம் உங்களுக்கு மல்டிஃபோல்டு ஆகணும் அப்படிங்கிறதும், யூக வணிகங்கள் யூக லாபத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதும், பொருளாதாரத்திலே சில மேம்பாடுகளையும் பொருள் வரவையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக வச்சுக்கோங்க. 6ஆம் இடம் அப்படிங்கிற கும்பராசியை சூரியனும் குருவும் பார்ப்பதனாலே எதிரிகள் உங்களை விட்டு விலகிச் செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு எதிர்பாராத வகையிலே ஆஃபீஸில் கூப்பிட்டு சம்பள உயர்வு போன்றவைகள் கொடுப்பதற்கும் பண வரவு தானாக வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு விலகினாலே உங்களுக்கு பாதை பயணம் கரெக்டாக புரிந்துவிடும். அப்படிங்கிறனால நல்ல தெளிவான வாழ்க்கை முறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து விடுவீர்கள்.
கலத்திரஸ்தானத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த சனியை பார்க்கிறார். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய அந்த மேஷராசிக்கும் இந்த செவ்வாய் தான் இருக்கிறார். அது உங்கள் ராசியிலிருந்து சனியையும் பார்க்கிறார் மீனராசியில், அதே போல் மேஷராசியும் பார்க்கிறார்னு பார்க்கிறோம். இப்படி அவருடைய பார்வையை பயன்படுத்துவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே எல்லா விதமான செயல்களையும் சிறிய கலக்கத்துடன் செய்வீர்கள். பயம் கலந்த வேலைகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பயத்தோடு வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பயத்தோடு தான் எல்லாத்தையும் செய்கிறீங்க. எதுவுமே தீர்மானமாக எனக்கு புரிஞ்சிச்சு, நான் பண்ண முடியுது அப்படிங்கிற ஒரு ஃப்ரண்ட் ஃபுட்டில் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இந்த தெளிவை புரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையில் வெற்றி வரணும்னா அங்காரக ஜெயந்தி 25ஆம் தேதி இருக்குது. அவசியம் முருகப்பெருமானை அரளிப்பூ மாலை சார்த்தி வழிபடும் போது மனதிலே தைரியம் வரும். விநாயகப் பெருமானின் சதுர்த்தி 27ஆம் தேதி அன்று இருக்கிறது. அன்று விநாயகப் பெருமானுக்கு அதே மாலைகள் எல்லாம் சார்த்தி அவரை வழிபடும் போது தடைகள் நீங்கும்.